அனைவரையும் வாழ்த்துகிறேன். பகுப்பாய்வு சேவை ஆன்லைனில் உள்ளது. GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் வீடியோவை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் மிகவும் கவனமாக பார்க்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பார்ப்போம். Kenvue Inc, ticker K V U E. இந்த மதிப்பாய்வு ஜூலை பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Kenvue Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஃபார்மா அதர் மதிப்பீட்டில் நாற்பது நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து புள்ளிகளில் ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் இரண்டு புள்ளி இரண்டு புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், பொதுவாக முழு சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். ஐந்து மைனஸ் புள்ளி மதிப்பீட்டிற்கு எதிராக Kenvue Inc. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Kenvue Inc மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Kenvue Inc பத்தொன்பது புள்ளி நான்கு சதவீத மாற்றத்தை காட்டியது. நாற்பத்தொன்று புள்ளி ஏழு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Kenvue Inc நாற்பத்தொன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் நூற்று பதினெட்டு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒன்பது புள்ளி ஒன்பது எட்டு பில்லியன் டாலர். இருப்புநிலை மூலதனம் நாற்பத்தொரு பில்லியன் டாலர், துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Kenvue Inc சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் முப்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஒன்பது ஒன்பது சதவீதம். புத்தக மூலதனம் இருபத்தி நான்கு புள்ளி ஒன்று எட்டு எட்டு சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் எட்டு புள்ளி ஏழு எட்டு ஒன்பது பில்லியன் டாலர் நிதி பொறுப்புகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் எண்பத்தெட்டு சதவீதம்.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது. துணைப்பிரிவுக்கான சராசரி எழுபத்தொன்பது புள்ளி ஏழு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஆயிரத்து ஐம்பத்தேழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தைந்து மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் இரண்டு புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி செப்டம்பர் இரண்டு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் பதினைந்தாயிரத்து முன்னூற்று பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் வருங்கால வருவாய் இருபத்தி மூன்று புள்ளி ஆறு ஒன்பது பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவு காட்டி மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம், துணைப்பிரிவில் சராசரியாக மூன்று புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் செயல்திறனுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு நாற்பத்தேழு புள்ளி ஐந்து இரண்டு ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முப்பத்தாறு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாப அளவு நாற்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி முப்பத்தொன்று ஒன்பது ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட பணியாளரின் நிறுவனத்தின் வருவாய் பங்கு அறுபத்தொன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் எண்ணூற்று எண்பத்திரண்டு ஆயிரம் டாலர்கள் உள்ளன.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்று புள்ளி ஆறு சதவிகிதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி மூன்று புள்ளி மூன்று சதவிகிதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது Kenvue Inc. அதே சமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக நாற்பத்தொன்று சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக இருபத்தொரு டாலர் முப்பத்தெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக இருபத்தி நான்கு டாலர் முப்பத்தைந்து சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் அமைப்பால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Kenvue Inc. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் நன்றி. GURU.Markets.